அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு bhudhan peyarchi. மிதுன ராசி என்பவர்களுக்கு ஜென்மஸ்தானமான உங்களுடைய சுயஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த புதன் பகவானுடைய பயிற்சி. இந்த நிகழ்வானது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைபெறவிருக்கு. இது உங்களுடைய சுயஸ்தானமான ஜென்மத்தில், அதாவது மிதுன ராசியிலே நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது உங்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. புதன் புத்திக்காரகன், சர்வம் புதன்மயம் என்றே அழைக்கலாங்க. இந்த நிகழ்வு அப்படின்னா இந்த புதன் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு அளிக்கிறது அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புதன் புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, வித்தைக்காரகன், வித்யாக்காரகன் என்று அழைக்கலாங்க. இந்த புதன் பகவான் அறிவு, ஆற்றல், திறன், சிந்தனை, கல்வி இவை அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நவ கிரகங்களிலே இளவரசர் என்றும் நரம்புகளின் நாயகன் என்றும் அழைக்கலாம். இந்த புதன் ஒருவருடைய ஜாதகத்துல பலவீனமா இருந்தார் அப்படின்னா உடல் மற்றும் மன ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே புதன் வந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா அந்த புத்தி கூர்மையான சில விஷயங்கள், அதே போல் அந்த அறிவுத்திறன், சிந்தனைகள், அதே போல் ஒருத்தருடைய அனுகூலங்கள் எந்த விதமானது, பேச்சாற்றல், அதே போல் இந்த கணிதம் சம்மந்தப்பட்ட சில துறைகளையோ இல்லை அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட சில துறைகளில் வந்து ஆட்சி பெறக்கூடிய நபர்கள், அதாவது அதில் டாப்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய முக்கிய பங்கு அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த புதன் பகவான் ஆட்சி கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய ரெண்டு கிரகங்களுக்கு புதன் பகவான் அதிபதினு சொல்லலாங்க. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பயிற்சி எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த விஷயத்தையுமே தெளிவாக யோசித்து துல்லியமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள். அதே போல் இந்த பேச்சில் அமைதி அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு எந்த விதத்துலையும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்புகளை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாம் யோசித்து பொறுமையாக செயல்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களில் சந்தித்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. எந்த விஷயத்துலையுமே எனக்கு நிம்மதி அப்படிங்கிறதே இல்லைங்க. வாழ்க்கையில் மனிதனுக்கு மிக முக்கியமான தேவைகள் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் அந்த நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த நிம்மதியே எனக்கு இல்லைங்க. நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்ருக்கேன், நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா சிரித்து பேசியே மகிழ்ச்சியாக பேசியே ரொம்ப கால ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் யாருக்குமே நான் கெட்டது நினச்சதே கிடையாதுங்க. ஆனால் என்னை பார்த்தா எல்லாருமே வந்து எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் துரோகம் பண்ணணும், எனக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னே தான் நினைக்கிறாங்க. ஸோ இதனால் நான் சந்தித்த துரோகங்கள் மற்றும் இழப்புகளும் ஏராளங்க. சொந்த பந்தங்கள் எனக்கு கரெக்டான நேரத்தில் மதிக்கலை. சொந்த பந்தங்கள் கூட பிறந்த உடன் பிறப்புகள் கூட என்ன மதிக்காத ஒரு சூழல். தம்பி தங்கச்சிங்க அண்ணா அக்கா யாருமே என்னை வந்து சரியாக மதிக்கிறதே இல்லைங்க. எந்த விஷயத்துலையுமே நான் ஒன்று செய்கிறேன், ஏன்னா எல்லாத்தையுமே யோசித்து யோசித்து முடிவெடுக்கக்கூடிய நபர்கள். ஆனால் என்னை பார்த்தாங்கன்னா ஒருத்தர் யோசிக்காமையே சில வார்த்தைகள் அப்படிங்கிறது சொல்லிடுறாங்க. இதனால் என்னென்னா தேவையில்லாமல் ஒரு சில பேருக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து அந்த கடனுக்கு உண்டான வட்டியை நானே கட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. இதனால் குடும்பத்தில் எங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது, குடும்பத்தில் தேவையில்லாத கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. உதவி செஞ்சும் கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஒரு இனம் புரியாத பதட்டமும் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பயமாகவே இருக்குங்க. இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் ஆக்டிவாக என்னால் இருக்கவே முடியல. ஆக்டிவாக ஒரு விஷயத்தை சுறுசுறுப்பாக இது எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த விஷயத்தை செய்யலாம்னு நினச்சா கூட என்னால் அதை வந்து செய்ய முடியல. விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட வாழ்க்கையில் கூட நிம்மதி இல்லாமல் போயிருச்சு. அந்த வாழ்க்கையை ஏனோ தானோன்னு போயிட்டுருக்குங்க. இல்லாத, அதாவது கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு நல்லது பண்ணியிருப்பாரு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஆயிட்டு இருக்குங்க? நம்பிக்கை துரோகம். அதே போல் நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கலைங்க. கடன் தொல்லையெல்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. உறவினர்களை விட்டு உறவுகளை விட்டு பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு. இந்த நிலை இதே போல தான் இருக்குமா? வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பா, இல்லை நம்மளை வந்து நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு வந்து கரெக்டான விஷயங்கள் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது தப்பா? இது எல்லாமே விட அண்ணன் தம்பிங்களோட உறவுகள்லையும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள் எதையுமே யோசித்து என்னால் செயல்பட முடிய மாட்டேங்குது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமானது புதன், உங்களுடைய ராசி அதிபதி. இந்த கிரகம் உங்களுடைய ராசியில் பயிற்சி அடைகிறதுனால உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய சில முயற்சிகள், தொழிலை வந்து தொடங்குறதுக்கு எல்லா விதத்துலையும் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேங்க. ஆனால் என்னால் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணக்கூட முடியல. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணலாம்னு நினச்சேன்னா காம்படிஷன், அதாவது தொழிலில் போட்டியாளர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. இந்த போட்டியாளர்கள் மூலமாக என்னால் ஒரு தொழிலை வந்து கரெக்டான விதத்தில் ரீச் பண்ண முடியல. நிறைய ஐடியாஸ் இருக்குங்க, நிறைய நாலேஜஸ் இருக்குங்க. அதே போல் இந்த விஷயத்தை என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நான் செஞ்சு முடிச்சிரும் அப்படிங்கிறது எனக்கே தெரியும். ஆனால் அதற்குண்டான சில வாய்ப்புகள் இல்லை. திறமை இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கிது, தகுதியே இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்குதுங்க. ஆனால் என்ன மாதிரி திறமை இருந்தும் அதுக்குண்டான சில முறைகளை செயல்படுத்துறதுக்கான தைரியம் இருந்தும் அந்த வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த bhudhan peyarchi காலத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. உங்களுடைய திறமைக்கு தகுந்தாற்போல் சில முயற்சிகளை எடுத்து அந்த தொழிலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. அதே போல் அடுத்த சில முயற்சிகள், புதுசாக ஒரு தொழிலை தொடங்குவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதில் இருக்கக்கூடிய ஃபினான்சியல் பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக தீர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது. அதே போல் உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய நாலேஜ் மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து கரெக்டான விதத்தில் அப்ரோச் பண்ணும்போது இவங்க ஏதோ சொல்கிறாங்க, இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் நிறைய ஐடியாஸ்லாம் சொல்கிறாங்க, பட் இது நிஜமாவே இதெல்லாம் சக்ஸஸ் ஆகுமா, இந்த பிஸ்னஸ் ரீச் ஆகுமா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு உங்கள் மேலே டவுட்ஸ் இருந்திருக்குங்க. அந்த டவுட்ஸ் விலகிறதுக்கான சில வாய்ப்புகள் இந்த புதன் பகவானுடைய பயிற்சி. ஏன்னா உங்களுடைய ராசி நாதன் அப்படிங்கிறது புதன் பகவான். நீங்கள் சொல்கிற சில வார்த்தைகளில் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்குங்க. அதே போல் என்னென்னா அதில் வந்து அறிவுபூர்வமான சில விஷயங்கள் அதில் இருக்கும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த புதன் புத்தி புத்தியுள்ள சில விஷயங்கள் தான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி பண்ணுவோம். ஏன்னா எந்த விதத்துலையுமே வந்து இது லாஸ் ஆகிடக்கூடாது, எந்த விதத்துலையுமே இது நஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அனுபவம் நமக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சிங்க. அந்த பாடத்தை வச்சு தான் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம அதை செயல்படுத்தி அது மூலமாக வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே நேரத்தில் நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருக்க அந்த உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க, இந்த வெஸ்ட்டை இந்த மிஸ்டேக் எல்லாமே இவ்வளோ பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த வேலையெல்லாம் கரெக்டாக உங்களால் செய்ய முடியாதா, எதுக்காக இவ்வளோ தவறுகள் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை குறை கூறக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம செஞ்சிருக்கிற வேலையில் சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட அதை ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க, பெரிய பிரச்சனையாக மாற்றுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா நான் வேலை செய்கிறது கரெக்டாக தப்பான்னு சொல்லி எனக்கே சில நேரத்தில் டவுட்ஸ் வந்துடுதுங்க. இதனால் அந்த வேலையை வந்து என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்ய முடியல, என்னால் ஒரு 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 விஷயத்தை வந்து அதாவது முழு மனசோடு செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலையில் நல்ல சிறந்து செயல்படக்கூடிய சூழலாக இருக்க போது, ஆக்டிவாக இருக்கக்கூடிய சூழல். அதே போல் எந்த இடத்துல தவறு தெரிஞ்சோ தெரியாமலும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி யோசித்து யோசித்து சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அதே போல் தான் உங்களுடைய வேலையை கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடித்து எல்லாத்துடைய பாராட்டை பெறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்களுடைய பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில யோகங்களும், அரசு துறையில் இருப்பவங்களுக்கு சில மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இந்த புதன் பகவானுடைய பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள், திருமணம் சார்ந்த யோகங்கள் எனக்கு இருக்குதா, ஏன்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த லவ்வுமே வந்து எனக்கு ஃபெயிலியராக போயிடுச்சுங்க, அதுக்கு நானாக ஒரு விஷயத்தை நானாக ஒரு லைஃப் அடுத்த லைஃப்பை தேடி போயிட்டுருக்கிறேன், ஆனால் அந்த லைஃப்பும் எனக்கு கரெக்டான நேரத்தில் அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனை பழைய வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து புதுசாக ஒரு மன வாழ்க்கையை அமைப்பதற்கான சில மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. சில ஐடியாஸ் வரும். ஓகேங்க, இது வரைக்கும் ஒரு பிரச்சனையிலேயே இருந்துட்டோம், இதுக்கப்புறமாவது புதுசாக நம்மளுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகுங்க. சில ஐடியாஸ் வரும். ஓகே, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய. அதே போல் ஒரு மேரேஜ் பண்ணியாச்சுங்க, அது ஏதாவது சூழ்நிலை டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை வந்து அடுத்த மேரேஜுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புது வாழ்க்கை அப்படிங்கிறது மன வாழ்க்கை அமைப்பதற்கான யோக காலமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. எதுக்கெடுத்தாலும் வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு லாஜிக்கே இருக்காதுங்க. சும்மா தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டியான்னு கேட்டால் உடனே ஓகே சாப்பிட்டேன், இல்லை சமையல் பண்ணியாச்சான்னு கேட்டால் அதுக்கு ஒரு சின்ன சண்டை. இந்த மாதிரி காரணமே இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களில் கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த புதன் பகவானுடைய பயிற்சி சில விஷயங்கள்லாம் யோசித்து பேசக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளை உருவாக்குங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதே போல் இந்த சொத்து பத்துக்கள் சேர்க்கை, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கா, இல்லை வீடு வாங்குவதற்கான யோகமோ இல்லை வீடு மாற்றுறதற்கான வாய்ப்புகள், சொந்த வீட்டுக்கே போக முடியுமா, வாடகை வீட்டிலேயே ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டுருக்குறோம், சொந்த வீட்டுக்கு எங்களால் போகவே முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இடம் மாற்றங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த bhudhan peyarchi இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த வீடு இடம் மாற்றம் பண்ணக்கூடிய தருணமாக இருக்க போகுது. இந்த ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு வீட்டிலேருந்து சொ வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்கிறது மிக ஒரு பெரிய விஷயங்க. இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லைங்க. கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. இதனால் எல்லாருமே எங்களை வந்து அவப்பேர் அப்படிங்கிறது, அதாவது போகிற இடம் வர இடமெல்லாம் வந்து எங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த குறை சொல்கிறதுனால மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இடமாற்றம் சம்மந்தப்பட்ட எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் யோக காலமாக இருக்க போது இந்த புதன் பகவானுடைய பயிற்சி. அதே போலங்க இந்த குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த கணிதம் சம்மந்தப்பட்ட, அந்த அறிவியல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் அதுக்கு சம்மந்தப்பட்ட படிப்புகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு காலகட்டமாக இருக்க போது. அதே போல் உயர்கல்வி சென்று படிப்பதற்கான சில வாய்ப்புகளும், வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய யோக காலமாக இந்த bhudhan peyarchi கண்டிப்பாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சில பாதிப்புகள், உடலில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, எதனால் இப்படி இருக்கிறோன்னு தெரியலைங்க, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டே தான் இருக்கிறோம், அந்த பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு தீராதா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மனக்கவலைகள் அப்படிங்கிறது நீங்கும். மனசில் ஒரு புதுவிதமான உற்சாகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பிறக்குங்க.
ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த ஜாதகம், அதாவது உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.